உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 11ஆம் வாரத்திலே பயணிக்கின்ற நாம் இன்று நற்செய்தியில் இயேசு இறையாட்சியின் இயல்புகளைப் பற்றி விளக்க முற்படுவதை சிந்திக்க முடியும். இறையாட்சி என்பது கடவுளின் அரசு. விண்ணகத்தில் செயற்படுவது போல இந்த மண்ணகத்திலும் செயல்படுவதாகும். படைப்பு அனைத்துக்குமான கடவுளின் இலக்கு இதுதான். இந்த இறையாட்சி தத்துவத்தை விதை வளர்ந்து மரமாக கூடிய நிகழ்வோடு ஒப்பிடுகிறார். ஒரு விவசாயி நிலத்தில் விதைகளை தூவுகிறார், அதை பேணி பராமரிக்கிறார், அதாவது அதற்கு தண்ணீர் பாய்ச்சுகிறார், நேரத்திற்கு உரமிடுகிறார், பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கிறார். இவ்வளவு செய்தாலும் விதை எப்படி வளர்கிறது, எப்போது வளர்கிறது என்பது அவருக்கு தெரியாது. நேற்றைய நாளை விட இன்றைக்கு வளர்ந்திருப்பதை பார்த்துத்தான் விவசாயி அது சரியான வளர்ச்சியில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுகிறார். ஏனென்றால் விதைத்தது விவசாயி என்றாலும் அதனை பேணி காக்கிறவர், அதற்கு வாழ்வு கொடுக்கிறவர் கடவுள்தான். அதுபோல வாழ்வில் நடப்பதன் நிகழ்வு அனைத்திலும் கடவுளின் அருட்கரம் தங்கியிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். கடவுளின் வல்ல செயல்களை நாம் உடனடியாக உணர முடியாது. ஆனால் நமது வாழ்வை திரும்பி பார்க்கிற போது, வாழ்வின் நிகழ்வுகளை திரும்பி பார்க்கிற போது கடவுளின் அருட்கரம் நம்மை எப்படியெல்லாம் வழிநடத்தி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறையாட்சி எப்போது வரும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அது இந்த உலகத்தில் தனது வேர்களை ஊன்றிக்கொண்டு இருக்கிறது. எவ்வாறு செடியின் வளர்ச்சியை நமது ஊனக்கண்கள் பார்க்க முடியாதோ அதுபோல இறையாட்சியின் மலர்ச்சியை நாம் பார்க்க முடியாது. ஆனாலும் அது மலர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் உணர்வதற்கு அழைக்கப்படுகிறோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.